நாம் தமிழரா? தமிழ்நாட்டில் 5 இடங்களில் வெல்லப்போகும் மற்ற கட்சிகள், பரபரப்பான கருத்து கணிப்பு வெளியாயிருக்கு. 2024 மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் 5 இடங்களில் மற்ற கட்சிகள் வெல்லும் அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டிருக்கு. இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் கருத்து கணிப்பில் இந்த அதிர்ச்சியான தகவல் வந்து வெளியாயிருக்கு. லோக்சபா தேர்தல் தொடர்பாக வரிசையாக சர்வேக்கள் வெளியாகிட்டு வருது. இந்த சர்வேக்கள் பல்வேறு அதிர்ச்சி தரும் சுவாரஸ்யமான விஷயங்களை வெளியிட்டு வர்றாங்க. இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் இது தொடர்பாக கருத்து கணிப்புகளை மேற்கொண்டிருக்காங்க. இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் கருத்து கணிப்பின்படி வரும் மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் 5 இடங்களில் மற்ற கட்சிகள் வெல்லும் அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டிருக்கு. மொத்தம் 39, அதாவது திமுக 18, அதிமுக 4, பாஜக 3, காங்கிரஸ் 8, பாமக 1, மற்றவை 5 அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த மற்ற கட்சிகள் திமுக கூட்டணியில் தனி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய விசிக போன்ற கட்சிகளோ, அதிமுக கூட்டணியில் தனி சின்னத்தில் இருக்கக்கூடிய தேமுதிக போன்ற கட்சிகளா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. அல்லது நாம் தமிழருடைய வெற்றியை பற்றிய கணிப்பா இது அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. தமிழகத்தில் ஏசி சண்முகம் போட்டியிடக்கூடிய வேலூர், பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடக்கூடிய கன்னியாகுமரி, அண்ணாமலை போட்டியிடக்கூடிய கோவை பாஜகவிற்கு சாதகமான தொகுதிகளாக அந்த கருத்து கணிப்பு வந்து கூறியிருக்காங்க. மொத்தமாக கணிப்பு இதில் என்னங்கிறத நம்ம வந்து பார்த்தோம்னா, இந்தியா டிவி கணிப்பில் ஆந்திர பிரதேசம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 25, அதாவது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் 10, தெலுங்கு தேசம் 12, பாஜக 3. அருணாச்சல பிரதேசம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2, ரெண்டுமே வந்து பாஜக. அசாமில் மொத்தம் 14, பாஜக வந்து 11, ஏஜிபி 1, யூபிபிஎல் வந்து 1, ஏஐயூடிஎஃப் வந்து 1. பீகாரில் மொத்தம் 40, பாஜக 17, ஜேடியு 14, ஆர்ஜேடி 1, எல்ஜேபி வந்து 5, ஹெச்ஏஎம் வந்து 1, ஆர்எல்எம் வந்து 1, காங்கிரஸ் 1. சத்தீஸ்கரில் மொத்தம் 11, அதாவது பாஜக 10, காங்கிரஸ் 1. கோவாவில் மொத்தம் 2, பாஜக 2. குஜராத்தில் மொத்தம் 26, 26மே வந்து பாஜக தான். ஹரியானாவில் மொத்தம் 10, 10மே பாஜக தான். இமாச்சல பிரதேசத்தில் மொத்தம் 4, 4மே பாஜக தான். ஜார்க்கண்டில் மொத்தம் 14, அதில் வந்து 12 பாஜக, ஏஜேஎஸ்யூ வந்து 1, ஜேஎம்எம் வந்து 1. கர்நாடகாவில் மொத்தம் 28, பாஜக 22, ஜேடிஎஸ் 2, காங்கிரஸ் 4. கேரளாவில் வந்து மொத்தம் 20, யூடிஎஃப் 10, எல்டிஎஃப் 7, பாஜக 3. இந்த காங்கிரஸ் 7, சிபிஎம் 5, பாஜக 3, சிபிஐ 1, கேசிஎம் வந்து 1, ஐயுஎம்எல் 2, ஆர்எஸ்பி வந்து 1. மத்திய பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 29, 29 பாஜக தான். மகாராஷ்டிராவில் மொத்தம் 48, அதில் வந்து பாஜக 27, சிவசேனா யூபிடி வந்து 7, என்சிபி வந்து 2, சிவசேனா ஷிண்டே 8, என்சிபி சரத் வந்து 2, காங்கிரஸ் 1, மற்றவங்கெல்லாம் வந்து 1. மணிப்பூரில் மொத்தம் 2, அதில் பாஜக 1, காங்கிரஸ் 1. மேகாலயாவில் மொத்தம் 2, என்பிபி 1, காங்கிரஸ் வந்து 1. இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பினுடைய வரிசையில் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 39. இதில் வந்து திமுக 18, அதிமுக 4, பாஜக வந்து 3, காங்கிரஸ் 8, பாமக 1, மற்றவை வந்து 5 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மற்றவை அப்படிங்கிறதுல என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் இருக்குது. இருந்தாலுமே இந்த தேர்தலில் கண்டிப்பாக திமுகவுடைய வெற்றி தான் பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து கணிப்புகள் தெரிவிக்குது.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கருத்து கணிப்பு பற்றி? உங்களுடைய கருத்துக்கள். இப்போ பாஜக 3ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 3 இடங்கள் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை திமுக பெரும்பான்மையோட வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துமா? உங்களுடைய கருத்து தகவல்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் தெரிவிங்க. மேலும் கண்டிப்பாக அடுத்தடுத்த தகவல்கள், தேர்தல் பற்றின செய்திகள்லாம் வெளிவர வெளிவர நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ், அப்டேட்ஸ், தகவல்கள் எல்லாத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.